வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை, சபாநாயகர் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது, பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. எதிர்வரும் காலங்களில் 10% முதல் 30% வரை நீர் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை. மாறாக மக்களை திசை திருப்பிவிடும் செயற்பாடுகளே முன்னெடுக்கப்படுகிறது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கண்டி தலதா மாளிகையில் நேற்றைய தினம் மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சுதந்திரத்தின் பின்னர் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் வாக்குறுதிகளை முன்னிலைப்படுத்தியே ஆட்சிக்கு வந்தன. அவர்களே நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள். தேர்தல் காலத்தில் மாத்திரம் கொள்கைகளை வெளியிடாமல் உண்மையான கொள்கையுடன் செயற்பட வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை. மாறாக மக்களை திசை திருப்பிவிடும் செயற்பாடுகளே முன்னெடுக்கப்படுகின்றது. மக்கள் அரசியலில் ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள் என்றே குறிப்பிட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னும் தமக்கு கிடைக்கவில்லை என சபாநாயகர் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சபாநாயகர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை நிறைவு செய்த உயர்நீதிமன்றம் தனது ரகசிய தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருக்கு அனுப்புவதாக கடந்த 27ஆம் திகதி அறிவித்திருந்தது. ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னமும் தமக்கு கிடைக்கவில்லை என சபாநாயகர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றப்பத்திரத்தை எதிர்வரும் மே மாதம் 28ஆம் திகதி தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் பிரதேச போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் செல்லுபடியற்ற வாகன சாரதி பத்திரத்துடன் வாகனத்தை செலுத்தியமை ஆகிய போக்குவரத்து சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அர்ச்சுனாவுக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படவுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் ஊடாக கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் காரை அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் வைத்து அவரது சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஆவணங்களை போலீசார் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று முன்தினம் மீண்டும் அனுராதபுரம் நீதிமன்ற நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவானால் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக குற்றஞ்சாட்டப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்துக்கும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் இருந்து வரும் ஒப்பந்தம் காரணமாகவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இதுவரை தெரிவிக்காமல் இருக்கின்ற அதே நேரம் அரிசி இறக்குமதியின் போது பாரிய மோசடியும் இடம்பெற்றுள்ளதென முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசி மற்றும் நெல்லை மறைத்து வைத்திருக்கின்றார்கள். வரலாற்றில் இந்த முறைதான் அரிசி ஆலை உரிமையாளர்கள் பாரியளவில் லாபம் ஈட்டியிருக்கிறார்கள் என்பதை பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் இறக்குமதி செய்த அரிசிகளில் அதிகமானவை வேறு வகைகளாகும். பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பயறு, உளுந்து, நிலக்கடலையை கொண்டு வந்துள்ளார்கள். ஒரு சில பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன, ஆனால் அவை வெளியில் வரவில்லை. தற்போதுள்ள நிலையில் நான் விவசாய அமைச்சராக இருந்தால் எனக்கு வீட்டில் இருந்திருக்க முடியாமல் போயிருக்கும். பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன போன்றவர்கள் அறுவடை செய்யும் நெல்லை எனது வீட்டுக்கு முன்னால் எரித்திருப்பார்கள்.
அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு மேலும் பணம் சம்பாதித்துக் கொள்ளவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை தெரிவிக்காமல் இருக்கின்றது. இது அரசாங்கம் அவர்களுடன் மேற்கொண்டு வரும் கொடுக்கல் வாங்கல்களாகும் என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலங்களில் நீர் கட்டணத்தை 10% முதல் 30% வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அண்மைய மின் கட்டண குறைப்புக்கு அமைவாக நீர் கட்டணங்களை குறைப்பது தொடர்பில் பரிசீலித்து வருவதாக NWSDB செய்தி தொடர்பாளர் ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதற்கிடையில் முன்மொழியப்பட்ட கட்டண குறைப்பை மதிப்பிடுவதற்கு ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் அதன் பரிந்துரைகள் அடுத்த சில நாட்களுக்குள் NWSDB தலைவருக்கு சமர்ப்பிக்கப்படும். அது தொடர்பான அறிக்கை கிடைத்தவுடன் அந்த விடயம் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கு அனுப்பப்படும் எனவும் அதன் பின்னர் அந்த அறிக்கை அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு கிலோகிராம் நெல்லுக்கு வழங்கப்படும் விலைகளை அரசாங்கம் இன்றைய தினம் நெல் சந்தைப்படுத்தல் சபை மூலம் அறிவித்துள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபை நெல் கொள்முதல் செய்யும் விலைகளை அறிவிப்பதற்காக இன்றைய தினம் விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்த நிலையில் அங்கு உரையாற்றிய அமைச்சர் KD Lalkantha இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் உலர் நெல்லினையே கொள்வனவு செய்வோம். நாட்டரிசி நெல் ஒரு கிலோகிராமை சந்தைப்படுத்தல் சபை 120 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யும் எனவும், ஒரு கிலோகிராம் சம்பா நெல் 125 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படும் எனவும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நெல் 132 ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படும் எனவும் தெரிவித்த அமைச்சர், அரிசியின் விலை குறித்து சிந்தித்தும் விவசாயிகளின் உற்பத்தி செலவுகளையும் கருத்தில் கொண்டும் இந்த முடிவெடுக்கப்பட்டதென விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உட்பட ஐக்கிய நாடுகள் சபையின் பல்வேறு அமைப்புகளில் இருந்து அமெரிக்கா விலகுவதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பான நிர்வாக உத்தரவில் நேற்றைய தினம் கையெழுத்திட்டுள்ளதுடன் பாலஸ்தீனியர்களுக்கான ஐக்கிய நாடுகள் நிவாரண அமைப்பு நிதியையும் அமெரிக்கா நிறுத்தியுள்ளதாக அறிவித்துள்ள ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு செயற்பாடுகள் குறித்த மறு ஆய்வுக்கும் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் அமைப்புகளுக்குள் அமெரிக்கா எதிர்ப்பிருப்பதாக கருதப்படுவதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை செயலாளர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கையின் மிகச்சிறந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவரும் முன்னாள் தலைவருமான திமுத் கருணாரத்ன தனது 100வது டெஸ்ட் போட்டியை தொடர்ந்து கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக காலியில் நாளைய தினம் ஆரம்பமாகவுள்ள இரண்டாவது டெஸ்ட் போட்டியே தனது இறுதி சர்வதேச போட்டியாக அமையும் என அவர் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபைக்கு தெரிவித்துள்ளார். ஒரு தசாப்தத்திற்கு மேலாக இலங்கையின் டெஸ்ட் துடுப்பாட்டத்தின் தூணாக இருந்த கருணாரத்னே அண்மைய காலமாக ஓட்டங்களை குவிப்பதில் பெரும் போராட்டத்தை எதிர்கொண்டுள்ளார். இது டெஸ்ட் விளையாட்டில் இருந்து விலகுவதற்கான அவரது முடிவினை தூண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2012ஆம் ஆண்டு டெஸ்ட் போட்டியில் அறிமுகமான கருணாரத்ன அவரது புகழ்பெற்ற டெஸ்ட் வாழ்க்கையில் 15 சதங்கள் மற்றும் 34 அரை சதங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை, சபாநாயகர் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது, பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. எதிர்வரும் காலங்களில் 10% முதல் 30% வரை நீர் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.